மக்கள் வீதியில்
வாரா போறது தெரியாம இல்லையா?
அடுத்த
எல்லாத்தையும் வந்துடும். நீங்க ரேஷன் கடை தேடி அலைய வேண்டாம், உங்கள் வீடு தேடி வரும். ஏன்னா அதுவே தண்ணியில தான் கிடக்கு.
சவேரியார் ஆலயம் முன்பு
தேடி தேடி அலைய வேண்டாம். ஏன்னா நீங்க எல்லாத்தையும் பிடிச்சாங்களா? யாருக்காரி காப்பி காப்பியா? நேரத்தோட வீட்டுக்கு போங்களேன்.
மக்கள் கூட்டம் கூட்டமாக அலைமோதி கொண்டு இருக்கிறார்கள். மதிய உணவுக்காக தண்ணீருக்காகவும் அலைந்து கொண்டு இருக்கிறார்கள். சிறு குழந்தைகளுக்கு பால் பாக்கெட்டுக்காகவும் ஸ்நாக்ஸுக்காகவும் சாக்லேட்டுக்காகவும் அலைந்து கொண்டு இருக்கிறார்கள்.
மேல குழம்பு வச்சுக்கிட்டேனே நீரு. நான் வீட்டுல இருந்து அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பேன். என் கோயில் மணி அடிக்குதடி.
இப்போது அந்தோனியார் கெவியை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறோம். ஓட்டலை தேடி சென்று கொண்டு இருக்கிறார்கள். உணவுக்காக அலைந்து கொண்டு இருக்கிறார்கள். நெட்வொர்க் இல்லை, நெட்வொர்க் இல்லை.
சூப்பர் சூப்பர்.
இப்போ அந்தோனியார் கெவிக்கு வந்து உள்ளோம். அந்தோனியார் கெவியை பாருங்கள்.
மக்கள் வீட்டில் உள்ள பொருட்களெல்லாம் எடுத்துக்கொண்டு இடம் மாறி கொண்டு இருக்கிறார்கள். அந்தோனியார் கேவி தெரு, அந்தோனியார் கேவி தெரு மேற்கு. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டி சவேரியார்புரம். மக்கள் ஒரு கடை திறந்திருக்கிறது. கூட்டம் கூட்டமாக மக்கள் அங்கே கூடிக்கொண்டு இருக்கிறார்கள். பிஸ்கெட் பாக்கெட்டு, முறுக்கு, இந்த மாதிரி சாக்லேட் வாங்குவதற்காக. சாலை ஓரம் தங்கி கொண்டு இருக்கிறார்கள். தண்ணி வேகம் இன்னும் குறையவில்லை. தண்ணீர் வந்து கொண்டே இருக்கிறது. வடக்கு தெருவிலிருந்து தண்ணீர் வந்து கொண்டே இருக்கிறது. மக்கள் மாடியில் இருந்து பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். தோமையார் கேவி தெருவை பாருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது டி சவேரியார்புரம். மெயின் ரோட்டில் மக்கள் சாலை சாலையாக உணவுக்காக அலைந்து கொண்டிருக்கிறார்கள்.
டி சவேரியார்புரத்திலிருந்து வெள்ளக்காடுகளை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். இப்போது அனைத்து தெருக்களையுமே தண்ணீர் சூழ்ந்து உள்ளது. மக்கள் உணவுக்காக சாலையிலே உணவு தேடி அலைந்து கொண்டு இருக்கிறார்கள். பாருங்க, கொடிமரம், சவேரியார் ஆலயத்தை பாருங்கள். மெயின் ரோட்டிலே மக்கள் கூட்டம் கூட்டமாக அலைமோதி கொண்டு இருக்கிறார்கள். உணவுக்காக ஒவ்வொரு கடைகள் திறந்திருக்கிறார் என்று பார்த்து கொண்டு இருக்கிறார்கள்.
அவ கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வித்துக்கிட்டு இருக்கா. திறக்கல, கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வித்துக்கிட்டு இருக்கா.
அடுத்து கொடிமரம் இப்போது பாருங்கள். கொடிமர தெருவு தண்ணீர் சூழ்ந்த நிலையில் உள்ளது. மக்கள் ரொம்ப பதட்டத்தில் அங்கே இங்கேயும் ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். அடுத்த விளையாட்டு பாருங்கள், ஆள் வீடுகள்லாம் இடிந்து உள்ளது. பாருங்கள், குழந்தை தெரசம்மாள் கெவி தெருவுக்கு வந்திருக்கிறோம். குழந்தை தெரசம்மாள் கெவி தெரு தண்ணி சூழ்ந்த நிலையில் உள்ளது. இந்த தெருவை பாருங்கள், மையாடி தெரு.
ஆமாங்க, மக்கள் சார சாரையாக சென்று கொண்டு இருக்கிறார்கள். டி சவேரியார்புரம் தூத்துக்குடி வெள்ளக்காடாக வீடு ஃபுல்லாக சுற்றி தண்ணி, இடுப்பளவு தண்ணி தேங்கி நிற்கிது. கம்மா உடஞ்சி ஊருக்குள்ளே தண்ணி வந்து நிறைய பேர், அதுலேயும் ஒரு ஆள் இறந்துட்டார். தண்ணியில் இறந்து மிதந்து வந்தார். உணவு கிடைக்காம, தண்ணீர் கிடைக்காம மக்கள் அவஸ்தைப்படுறாங்க. தங்குவதற்கு வசதி இல்லாமல் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மணல் வீடுகள்லாம், மண் சுவர்கள்லாம் இடிந்து கிடப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். இது எங்கள் வீட்டு முன்னே மேலேருந்து நான் படம் எடுத்துகிட்டு இருக்கேன். தண்ணீர் நின்ன பாடு இல்லை, வந்து கொண்டே இருக்கிறது. இப்போதே இடுப்பளவு தண்ணீர் வந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் மேலும் அதிகரிக்கும் என்று சொல்கிறாங்க.
இதுக்கு வேற வேலை இல்லை.
மக்கள்லாம் வெள்ளத்தில் தவித்து கொண்டு இருக்கிறார்கள். உணவு கூட கிடைக்காமல், தண்ணீர் கிடைக்காமல் மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறார்கள். மீட்பு குழு வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இங்கிருந்து பார்த்தால் தோமையார் கவி தெரியும். இங்கிருந்து பார்த்தால் மெயின் ரோடு தெரியும். தெருவிலிருந்து மக்கள் கூட வெளியேற முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார்கள். ஒரு நாய் கூட நீந்தி வருவதை நீங்கள் பார்ப்பீர்கள்.
மக்கள் மெயின் ரோட்டிலே மக்கள் கூட்டமாக இருக்கிறார்கள். தண்ணீர் வந்து கொண்டு இருப்பதால் மக்கள் பயத்தில் இருக்கிறார்கள். டி சவேரியார்புரத்திலிருந்து.